ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் கால் சூப் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்றதை சிம்பிளாக குயிக்காக பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டன் கால் வந்து வாங்கிட்டு வந்து அதை வந்து நல்லா சுரண்டி க்ளீன் பண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு மறுபடியும் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து மசாலா பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு, அப்புறம் ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் மிளகு, சீரகம், அப்புறம் ஒரு வரமிளகா, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, சோம்பு வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம தனியா, சோம்பு, மிளகு எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இதை கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் மொத்தமாக அரைக்கும் போது இது வந்து அரைப்படாது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அது கூட இஞ்சி, கொத்தமல்லி, பூண்டு போட்டு அரைச்சிடலாம். இது கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சோன்னா இதில் கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா வந்து நம்மளுடைய கழுவி வச்ச அந்த ஆட்டுக்காலில் போட்டு நல்லா வந்து நம்ம கலந்து விட போகிறோம். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சவங்களுக்கு, அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் சூப் விரும்பி சாப்பிட்றாங்களோ அவங்களாம் வந்து ரொம்ப சூப்பராக இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி போட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கல் உப்பு கொஞ்சமாக போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கால் வந்து நல்லா வேகணும். இது வந்து நான் நல்லா ஒரு 10 விசில் கிட்டே விட போகிறேன். அதனால் வந்து தண்ணி நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா அது சுண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான டேஸ்ட் வந்துடும். இப்போ வந்து இது விசில் விட்டு அதுக்கப்புறம் தாளிச்சாச்சு நம்மளுடைய சூப்பை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டா ஃபினிஷுங்க. அது இவ்வளோ தான் சூப்பரான சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கும் சப்போர்ட் கிடைக்கும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அவங்களாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் தெம்பு வரும். Bye friends.